கிறிஸ்தவ ஹெரால்ட் கடந்த மாதம் வைத்தியர்களை பேட்டி கண்டு ஒரு சிற்றுரையை வெளியிட்டனர். நான் அதை குறித்து பெருமையாய் பேசுகிறேன் என்றால் அதை என்னால் எழுத முடியவில்லை. அது என்ன? எல்லா காரியங்களின் மத்தியில் அவருடைய மகிமைக்காக அவருடைய சத்துருக்கள் சாட்சி கொடுக்கும்படியாக தேவன் செய்வார். ஆமையா, எங்களால் உதவி கருவிகளை வைக்கத்தான் முடியும், ஆனால் தேவனே சுகமளிப்பவராக இருக்கிறார் என்று வைத்தியர் கூறுகிறார். இந்த புத்தி இல்லாத கூட்டம் எல்லா நேரங்களிலும் அறிந்திருக்கிறவைகளை இந்த மகத்தான மனிதர்கள் இப்பொழுதுதான் கண்டுபிடிக்கிறார்கள் என்று நான் கூறினேன். அது உண்மை. இந்த மகிமையான நாட்களில் ஒன்றில் வேசிகளை நல்ல ஸ்திரீகளாகவும் குடிக்காரர்களை நல்லவர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மாற்றுகின்ற இந்த வல்லமை குழுதான் எடுத்துக் கொள்ளப்படுதலில் மகிமைக்கு அவர்களை இந்த பூமியிலிருந்து தூக்கிக் கொண்டு போக போகும் வல்லமையும் அதேதான் என்று நீங்கள் கண்டறிவீர்கள். அது ஒரு கால் அதிக காலம் கடந்ததாக இருக்கலாம். அநேகருக்கு அது ஒரு கால் அதிக காலம் கடந்ததாக இருக்கலாம். அந்த நாளிலே மிகாயேல் ஜனங்களுக்காக எழும்பி நிற்பார். அவர் ஒன்றும் ஜாதிகளுக்காக எழும்பி நிற்கவில்லை, அவர் ஜனங்களுக்காக எழும்பி நிற்கிறார். பூமியின் தொழிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் நிகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். ஞானவான்களோ ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அல்லேலூயா. கூடாரமோ அல்லது வீடோ நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? எனக்காக அங்கே ஒரு மாளிகை அவர்கள் கட்டுகிறார்கள் என்றாவது ஒரு நாள் என்னை பார்க்க வருவார்கள். அது என்ன? நான் நடந்து வெளியே போய் அந்த மகத்தான விடிவெளி நட்சத்திரத்தை அவள் காலையிலே மிதக்க துவங்கின போது பார்த்தேன். விடிவெளி நட்சத்திரம் என்ன செய்தது? வந்து கொண்டிருக்கின்ற சூரியனின் பிரதான வெளிச்சத்தின் பிரதிபலிப்பு தான் விடிவெளி நட்சத்திரமாயிருக்கிறது. அது சரியா? விடிவெளி நட்சத்திரம் அவ்வளவு பிரகாசமாயிருப்பதற்கு காரணம் அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? சூரியன் அதற்கு அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது. அது ஒரு அழித்துக் கொண்டே இருக்கிறது. விடிவெளி நட்சத்திரமானது சூரியனின் வருகையை ஆரவாரிக்கின்றது. சரி, விடிவெளி நட்சத்திரங்களே, உங்களைதான் அவருடைய வருகையை ஆரவாரிக்க போக வேண்டிய நேரம் இதுவாயிருக்கிறது. விடிவெளி நட்சத்திரங்களே, பிரகாசியுங்கள், காலையில் எழும்புங்கள், குமாரன் சீக்கிரத்தில் இங்கே இருப்பார் என்று அது கூறுகிறது. இந்த விடிவெளி நட்சத்திரத்தை அது ஆகாயத்தில் ஜுவாலித்துக் கொண்டிருக்கையில் நாம் நோக்கி பார்க்கும் போது சீக்கிரத்தில் சூரியன் பிரகாசிக்கப் போகிறது என்று அர்த்தம். தேவனுடைய விடிவெளி நட்சத்திரங்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் மகிமையை எழும்பி பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றதை நாம் காணும் பொழுது பிரதானமான ஒன்றை அழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. வெளிச்சங்கள் ஒன்று கூடுகின்றன, ஆனால் விடிவெளி நட்சத்திரமோ நில்லுங்கள், பொழுது விடுவதற்கு இன்னும் அதிக நேரமில்லை என்று சத்தமிடுகிறது. நில்லுங்கள், பொழுது விடுவதற்கு இன்னும் அதிக நேரமில்லை, தொடர்ந்து அப்படியே இருங்கள். சகோதரி மெர்ஃபியும் அவர்களும் வழக்கமாக பாடுவது போன்று அப்படியே பற்றிக் கொண்டிருங்கள், பொழுது விடுகின்றது, பற்றிக் கொண்டிருங்கள். விடிவெளி நட்சத்திரங்கள் இப்பொழுது உலகத்துக்கு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது, உலகத்தை வெளிச்சமாக்குகிறது. மகத்தான இருளுக்கு முன்னர் வானத்தில் இருந்து வந்த மகத்தான இடியும் மின்னலும் கர்த்தருடைய வருகை மட்டுமாய் பற்றிக் கொண்டிருங்கள்.
இப்பொழுது கூர்ந்து கவனியுங்கள். நான் விடிவெள்ளி நட்சத்திரத்தை நோக்கி பார்த்து, ஓ விடிவெள்ளி நட்சத்திரமே என்று நான் நினைத்தேன். நான் கீழாக நோக்கி பார்த்தேன். ஒரு நாள் அங்கே சகோதரன் வுட்டும் நானும் நின்று கொண்டிருந்தோம். அவர் அப்பொழுதுதான் நெருப்பை மூட்டி நாங்கள் காலை ஆகாரத்துக்கு போய்க் கொண்டிருந்தோம். நான் அப்படியே திரும்பி விடிவெள்ளி நட்சத்திரத்தை நோக்கி பார்த்தேன். அங்கேயுள்ள அந்த கேதுரு மரங்களுக்குள்ளாக நடந்து போய்க் கொண்டிருந்தோம். பைன் மரங்களின் ஊடாக காற்று குசு குசு என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தது. நான் அங்கேயே நின்றேன். அந்த நல்ல புத்தம் புதிய காலை காற்றை சுவாசித்துக் கொண்டு நன்றான உணர்வு எனக்கு இருந்தது. ஒரு விதமாக உறைந்து விடும் போல் இருந்தது. நிறைய உறைந்திருந்தது. அங்கே கீழே ஓடைக்கு போய் ஒரு வாளி தண்ணீர் கொண்டு வந்தால் நீங்கள் எழும்புவதற்கு முன்னர் உறைந்துவிடும். அந்த பைன்களில் இந்த கரங்களை உயர்த்திக் கொண்டு அங்கே உயர நின்று கொண்டிருந்தேன். ஓ, இங்கே பாருங்கள், 45 வயது எனக்கு என்ன செய்தது என்று நான் நினைத்தேன். ஓ, இங்கே பாருங்கள், எனக்கு சுருக்கம் விடுகின்றது, என்னுடைய கரங்கள் சுருக்கம் விடுகின்றது, முடி கொட்டிக் கொண்டிருக்கின்றது, பற்கள் போகின்றது. ஓ, 45 வருடங்கள் எனக்கு செய்தது என்று நான் கூறினேன். ஆனால் அக்கறை நோக்கி அந்த விடிவெள்ளி நட்சத்திரத்தை பாருங்கள். அதை தேவன் தம்முடைய கரத்திலிருந்து ஊதி அது பிரகாசிப்பதாக என்று கூறினாரே, அந்த நாள் என்று அது அழகாயும் பிரகாசமாயும் இருந்தது போலவே இருந்தது. அப்பொழுது நான் இந்த வேத வாக்கியத்தை நினைத்தேன். ஆனால் நாம் ஞானவான்களாய் இருந்து அநேகர் நீதிக்கு திருப்பவர்களாய் இருந்தால் நாம் நட்சத்திரங்களை காட்டிலும் என்றென்றைக்குமாய் பிரகாசிப்போம் என்று தேவன் வாக்களித்திருக்கிறார் என்று நான் கூறினேன். விடிவெள்ளி நட்சத்திரமே, இப்போது நீ பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நாங்கள் அங்கே வருமட்டாய் காத்திரு. அல்லேலூயா! நட்சத்திரங்களை காட்டிலும் சதா காலங்களிலும் பிரகாசிப்போம் என்று நான் நினைத்தேன். அந்த பைன் மரங்களின் ஊடாக குசுகுசுத்துக் கொண்டு பொழுது விடுகையில் காற்று கீழ் நோக்கி வருகின்றதை என்னால் இந்த விடமாய் கேட்க முடிகின்றது. ஆற்றினக்கரையிலே அங்கே ஒரு தேசம் இருக்கிறது. அதை நாம் சதா காலங்களிலும் இனிமை என்று அழைக்கிறோம். விசுவாசத்தை கொண்டு மட்டும்தான் நாம் அந்த கரையை சேர்கிறோம். ஒருவர் பின் ஒருவராய் அந்த முன் தாழ்வாரத்தை அடைகிறோம். அழிவில்லாதவர்களோடு அங்கே வாசமாய் இருக்க அப்பொழுது பொன்னாலான மணிகளை உனக்காகவும் எனக்காகவும் ஒலிக்கச் செய்கின்றது. என்ன ஒரு மகத்தான காரியம்! ஞானவான்களாய் இருப்பவர்கள் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் நட்சத்திரங்களை காட்டிலும் சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். ஆகையினால் எப்படியாயிருந்தாலும் அது என்ன வித்தியாசத்தை உண்டு பண்ணும்? இந்த சிறிய காலம் நமக்கு என்ன? இந்த பழைய பூமியின் தூள், முதுகெலும்பில்லாத கிருமி அழிந்து போய் மண்ணுக்கு திரும்புகிற சிறிய பழைய அழிந்து போகும் சரீரம், புழுக்கள் அதை தின்று போடும். ஓ என்ன, எனக்குள்ளாக இருக்கின்ற எல்லாவற்றோடும் எழும்பி தேவனுடைய மகிமைக்காக பிரகாசிக்கட்டும். மரித்தோரிலிருந்து எழுந்த இயேசு கிறிஸ்துவை ரூபகாரப்படுத்த சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதன் மூலமாகவும் வியாதியஸ்தரை சுகப்படுத்துவதன் மூலமாகவும் பரிசுத்த ஆவியானவர் தாமே அவருடைய வல்லமைகளையும் மகிமைகளையும் மாற்றி அனுப்பும்படியாக பாரமான யாவற்றையும் பக்கமாக தள்ளிவிடுவோம். ஓ என்னே, சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள்.